நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடியே இந்த பார்க்கிங், சதர்ன் ரயில்வே பார்க்கிங்னு இருக்குது. இதுக்குள்ளே தான் வண்டியை உள்ளே விட்டுருக்குறோம். நிறைய வண்டி நிற்க தான் செய்யுது. விட்டுட்டு நம்ம நடந்து ரயில்வே ஸ்டேஷன் நடந்து போயிட்டு இருக்கிறேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா விடியற்காலை 4:30 மணி. இப்போ நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். அது முன்பக்கம் தான் வந்திருக்கிறேன். இது காலையில் 5 மணினால நமக்கு வேறு எதுலேயுமே வர முடியாது. அதாவது லோக்கல் ட்ரெயின்லேயும் வர முடியாது, மெட்ரோவும் கிடையாது. மெட்ரோ 5 மணிக்கு, லோக்கல் ட்ரெயின் தாம்பரத்துலேயே உங்களுக்கு வந்து 4 மணிக்கு தான். பீச்சிலே 4 இடப்பட்ட தூரத்தில் நம்ம அந்த இதை கவர் பண்ணி இதில் வர முடியாது.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebbles channel viewers. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ்நாட்டிலேருந்து பக்கம் இந்த மாநிலத்துக்கும் போகிற வந்தே பாரத் ட்ரெயினை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Chennai Egmore to Nagercoil வரைக்கும் போகிற வந்தே பாரத் ட்ரெயினை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயினாக ஓடிட்டு இருந்தது. அது வாரத்துக்கு 4 நாட்கள் தான் போச்சு. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து ரெகுலர் ட்ரெயின். புதன்கிழமை தவிர்த்து மிச்சம் எல்லா நாட்களும் இந்த ட்ரெயின் ரன்னிங் ஆகுது. இது இன்னையிலேருந்து தான் முதல் பயணத்தை தொடங்குது. அதாவது சனிக்கிழமை, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி பாரத பிரதமர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. முதல் சர்வீஸ் இன்றைக்கி தான். இது இன்றைக்கிருந்து கிளம்புது. அதில் தான் நான் பயணிக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து ஸ்பெஷல் ட்ரெயினை நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஆனால் இதுதான் வந்து ரெகுலர் ட்ரெயின். கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. அதில் வந்து நிறைய வசதிகள் கிடையாது, ஃபுட் அக்காமடேஷன் இதெல்லாம் கிடையாது. இதில் இது எல்லாமே இருக்குது. நம்ம இந்த ட்ரெயின்லேயும் பயணித்து தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை அப்லோட் பண்ண போகிறேன். வாங்க, Chennai Egmore to Nagercoil Vande Bharat பயணத்தில் பயணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் போகக்கூடியது C1. ஆனால் உங்களுக்கு வேண்டி நான் இது இந்த எக்ஸிக்யூட்டிவ் கோச்சை கவர் பண்ணி காட்டுறேன். இதுதான் எக்ஸிக்யூட்டிவ் கோச்சு. இதில் நிறைய வசதிகள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு உள்ளே காமிச்சிட்டே வர்றேன். கொஞ்சம் தள்ளிக்கணும்.
சும்மா உட்காந்துருக்கேன்.
இப்போ நம்ம வெளியில் போய் நம்ம கோச்சுக்கு போகலாம். எனக்கு வந்து C1ல் டிக்கெட் கிடச்சிருக்குது. நான் இப்போ C1க்கு தான் போயிட்டுருக்கிறேன்.
இப்போ இந்த Train நிற்கிறது பிளாட்ஃபார்ம் நம்பர் 3, C1.
Road 4, Going to yard. Department announcement, road going to yard.
engine front side பார்த்துட்டு வரலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:45, 5 மணிக்கு தான் இது புறப்படும். இப்போ நான் ட்ரெயினுக்குள்ளே என்ட்ரி ஆகிறேன். நம்ம கோச் C1. C1ல் 20 20ஆம் நம்பர் சீட்டு டோர் பக்கத்தில் கிடச்சிருக்குது. நான் சீட்டில் வந்து உட்காந்தாச்சு. இது அரை லிட்ரு வாட்டர் பாட்டில் தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் 2 லிட்ரு கொடுத்தாங்க, 1 லிட்ரு கொடுத்தாங்க. இப்போ இது வந்து அரை லிட்டர். தினமலர், டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ மணி கரெக்டாக 5 மணி. Train புறப்பட்டுச்சு. இப்போ Chennai Egmore to தாம்பரம் இடையில போகிற ஸ்பீடு தான் இது. 5:23க்கு தாம்பரம். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிட்டு வருது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:02. இது வரைக்கும் வெளியில் காட்சி நம்ம எடுக்க முடியாது. இப்போ தான் வெளியில் கொஞ்சம் அப்படியே விடிஞ்சிட்டு வருது. திண்டிவனம் பாஸ் 6:32 டைம். இப்போ விழுப்புரம் ஸ்டேஷன், அதாவது தாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து விழுப்புரம். விழுப்புரம் வந்துச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:54 ஆகுது. இங்கே ஆள் இறக்கம் அவ்வளோவா இல்லை விழுப்புரத்தில். இப்போ டோர் க்ளோஸ் ஆகுது. 6:56க்கு டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம்தான் Train நின்றுருக்கீங்க.
இப்போ 7:15 மணிக்கெலாம் டிஃபன் வந்தாச்சு. வெஜ்ஜு தான் இது. 2 இட்லி, மெதுவடை, கேசரி, இது வந்து சட்னி, இது சாம்பார், இது ஒரு கேக் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கேபிளுக்கு உள்ள அளவு கிடையாது. அது பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன டோர் வழியாக நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ சரியாக Train வந்து 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. விழுப்புரத்துக்கும் திருச்சிக்கும் இடையில நீங்கள் பார்க்குற ஸ்பீடு. இந்த வந்தே பாரத் Train வந்து 16 பெட்டிகளை கொண்டது இது. இதில் 2 கோச் மாத்திரம் எக்ஸிக்யூட்டிவ் கோச், மிச்சம் 14 கோச்சும் உங்களுக்கு வந்து சேர் கார் தான். இது வந்து தமிழ்நாட்டிலே, அதாவது தென் தமிழகத்துக்கு போகக்கூடிய ஒரு தொலைதூர Train தான் இது. அதாவது Chennai Egmore to Nagercoil வரைக்கும் போகுது. அநேகமாக அது கன்னியாகுமரி வரைக்கும் போன மாதிரி தான் நமக்கு கணக்கு. இது வந்து 725 கிலோமீட்டர் தூரத்தை நமக்கு வந்து 8 மணி 50 நிமிடத்தில் இது போய் சேர்ந்துருது. 5 மணிக்கு கிளம்புறோம், மத்தியானம் 1:50க்கு Nagercoil போயிடுது. இப்போ அங்கேருந்து நம்ம வேறு கனெக்ஷன் Train இருந்தால் கனெக்ஷன் ட்ரெயினில் போகலாம். Nagercoil கன்னியாகுமரிக்கு போகணுன்னாலும் நாம் வந்து பஸ்ஸு பிடிச்சி போகலாம், டாக்ஸி பிடிச்சி போகலாம். பஸ்ஸு வந்து Nagercoil பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வரும். அங்கேருந்து கன்னியாகுமரிக்கு போனாலும் போய்க்கலாம். அந்தளவுக்கு வசதியாக இந்த ட்ரெயினுக்கு எல்லாமே இருக்குது. கனெக்டிங் Train இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எப்போ இருக்குன்னு தெரியாது. நீங்கள் பார்த்து போகலாம். இப்போ நீங்கள் மார்த்தாண்டம் சைடு போகிறது, இந்த சைடு போகிறதுக்கும் ட்ரெயினுங்கெல்லாம் வரும், அதில் போகலாம். மற்றபடி Nagercoil க்கு போகிறதுக்கு இது வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட் Train தான். இது வந்து சாதாரண மக்களால் இதில் பயணிக்க முடியாது. ஏன்னா இது வந்து கட்டணம் ஜாஸ்தி, 1750 ரூபாய்க்கு மேலே இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபுட் வித் ஃபுட்டு இல்லைன்னா ஃபுட்டு வேண்டான்னு சொன்னால் அது குறைஞ்சிடும், காசு குறைஞ்சிடும். இது வந்து இப்போது வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்க, வெளி ஊர்கள்லேருந்து வர்றவங்களுக்கு, அடுத்த Train கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு இது வந்து சீக்கிரமாக போகிறதுக்கு இந்த Train வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போது மெட்ராஸில் இறங்குறாங்க, அவங்க மெட்ராஸ்லேருந்து இப்போ Nagercoil உக்கோ இல்லை திருநெல்வேலிக்கோ இல்லை கன்னியாகுமரிக்கோ போகணுன்னு நினச்சிக்கிங்க. அப்போ என்ன பண்ணணும், அடுத்த கனெக்டிங் Train பிடிச்சி ட்ரிவாண்ட்ரம் போவாங்க. ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து அங்கேருந்து கேப் பிடிச்சி தான் வரணும். அப்படிலாம் பார்க்குறப்ப உங்களுக்கு டைம் வந்து நிறைய விரயமாகும். ஆனால் இந்த மாதிரி ட்ரெயினில் இந்த வந்தே பாரத்தில் போனோம்னா நமக்கு வந்து 8 மணி நேரத்தில் 8.5 மணி நேரத்தில் நம்ம வந்து போய் இலக்கை அடைஞ்சிடலாம்.
ஃப்ளைட்டில் போனோம்னா லக்கேஜ் ஜாஸ்தியாக கொண்டு போக முடியாது. ட்ரெயினை பொறுத்தளவில் எவ்வளோ லக்கேஜ்னாலும் எடுத்துகிட்டு போகலாம், எந்த கேள்வியும் யாரும் கேட்க போகிறதில்ல. அதனால் இது என்ன, காலையில் 5 மணிக்கு கிளம்புறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இதில் ஜேர்னி பண்ணுறப்போ ரொம்ப எந்த வித உடல் உளைச்சலும் எதுவுமே இருக்காது. ஏறின மாதிரி தெரியும், ஆனால் நமக்கு வந்து Nagercoil போய் அடைஞ்சிடும். இது இல்லாமல் திருச்சிக்கு போகிறவங்க வராங்க, மதுரைக்கு போகிறவங்க வராங்க, எல்லாருக்கும் இது வசதியாக இருக்குது. ஏன்னா குறுகிய நேரத்தில் இவங்க வந்து அந்த ஊரை போய் சேர்ந்துடுறாங்க. இப்போது 5 மணிக்கு கிளம்புனாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு திருச்சி வந்துடும். 10:30 மணிக்குள்ளால மதுரைக்கு போயிடலாம். அந்த மாதிரி போகிறதுக்கு இது நல்ல ஒரு வசதியான ஒரு Train தான். இது வந்து முன்னாடி இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயினாக விட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போயிட்டு இருந்தது. இது பெர்மனெண்ட்டாக பண்ணிட்டாங்க. அதாவது வாரத்தில் எல்லா நாட்களும் ஓடும், புதன்கிழமை தவிர. அதை பராமரிப்பு பணிக்காக புதன்கிழமை மட்டும் போகாது. மற்ற எல்லா நாட்களும் இந்த ட்ரெயின் ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த Vande Bharat Chennai Egmore to Nagercoil train இதுதான் முறைப்படி போகக்கூடிய முதல் ட்ரெயின். அதில் தான் நான் பயணிக்கிறேன். இது எல்லாருக்கும் நல்ல ஒரு வசதியான ட்ரெயினாக தான் இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வந்து இந்த ட்ரெயினையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போது Train வந்து திருச்சியை நெருங்கிக்கிட்டு இருக்குது. இப்போது Train வந்து பொன்மலை கிராஸ் ஆகுது. பக்கத்தில் வைகை எக்ஸ்பிரஸ் போயிட்டு இருக்கு. 8:54 டைம். இப்போ Train வந்து திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிது. எவ்வளோ நிமிஷம் நிற்கிதுன்னு பார்ப்போம். இப்போது Train நின்றுட்டு இருக்கிறது திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் தான். 9 மணிக்கு டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. திருச்சியிலேருந்து 9 மணிக்கு Train ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது திண்டுக்கல். திருச்சிக்கு அடுத்த ஸ்டாப் வந்து திண்டுக்கல். ஸ்டாப் வந்து திண்டுக்கல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எமர்ஜென்சி டாக் பேக் யூனிட். இது வந்து நமக்கு எமர்ஜென்சியாக இந்த ட்ரெயினை நிற்பாட்டணும், இல்லை ஏதாவது மெசேஜ் சொல்லணும்னா இது இந்த புஷ் பண்ணக்கூடிய ஒன்றை புஷ் பண்ணோம்னா நாம் வந்து இன்ஜின் டிரைவர் கூட நம்ம பேசலாம். அதுக்குண்டான இதுதான் இது. இப்போ வர்ற ஸ்டேஷன் வந்து திண்டுக்கல். 10 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆச்சு. இப்போ 10:02க்கு கிளம்பிச்சு. 2 நிமிஷம்தான். திண்டுக்கல்ல 2 நிமிஷம் தான் ஸ்டே.
டைம் பார்த்தீங்கன்னா 10:48. இப்போ பார்த்தீங்கன்னா 10:51. Train வந்து மதுரை ஸ்டேஷனில் நின்று ஜங்ஷனில் நின்றுட்டுருக்கு. நான் என்னோடய ஜேர்னியை மதுரையோடு முடிச்சுக்கிறேன். இது Nagercoil போகிற Train. 10:54 Train கிளம்புது. மதுரை ஸ்டேஷன்லேருந்து Nagercoil கிளம்புது. அடுத்த ஸ்டேஷன் திருநெல்வேலி. மதுரைக்கு அப்புறம் கோயில்பட்டி ஒரு ஸ்டாப் இருக்குது, அப்புறம் திருநெல்வேலி. நம்ம ஏற்கனவே ஸ்பெஷல் Train வந்து எழும்பூர் to Nagercoil வரைக்கும் போகிற Train ஐ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது புதுசாக ரெகுலராக ஓடக்கூடிய ட்ரெயினுனால நான் இதில் இன்றைக்கி இதில் பயணித்து மதுரையில் இறங்கியிருக்கிறேன். இது இனி ரெகுலராக இந்த Train தான் உங்களுக்கு ஓடும். புதன்கிழமை தவிர மிச்சம் எல்லா நாட்களும் இது ஓடும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.